அயவதனல் தன் பதம் பணிவோம் பயமதை புவியதில் நீக்கிட நாளுமே அயவதனல் தன் பதம் பணிவோம் பயமதை புவியதில் நீக்கிட நாளுமே அயவதனல் தன் பதம் பணிவோம் பதம் பணிவோம். புரவி முகமுடல் புவியினுள் வந்தவன் புரவி முக மூடல் புவியினுள் வந்தவன் பிறவி துயரதை தீர்த்தே அருள்பவன் புரவி முக மூடல் புவியினுள் வந்தவன் பிறவி துயரதை நீக்கிட நாளுமே அயவதனல் தன் பதம் பணிவோம். வேதாந்தாரியல் தொழுதிட மகிழ்ந்து வேத பொருளினை அருளிட உவந்தான் வேதா தாரியல் தொழுதிட மகிழ்ந்து வேத பொருளினை அருளிட உவந்தான் ஐந்தை நகரினில் எழிலுடல் அமர்ந்திடும் கொழுந்தே எமது துயரதை களைந்திட ஐந்து நகரினில் எழிலுடல் அமர்ந்திடும் கொழுந்தே எமது துயரதை களைந்திட அயவதனல் தன் பதம் பணிவோ ஓம் பயமதை புவியதில் நீக்கிட நாளுமே அயவதனல் தன் பதம் பணிவோ பதம் பணிவோ. ஸ்ரீ கிருஷ்ண கோவிந்த ஹரே முராரே ஏ நாத நாராயண வாசுதேவா. ஸ்ரீ கிருஷ்ண கோவிந்த ஹரே முராரே ஏ நாத நாராயண வாசுதேவா. கோவிந்த கருடத்வஜ பிராண பியாரே ஏ நாத நாராயண வாசுதேவா.
Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Hare Krishna Hare Rama Radhe Govinda Shri Krishna Govinda Hare Murare He Natha Narayana Vasudeva Sriman Narayana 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 Bhaja Mana Narayana.
Parasakthi Vinayagar கோவில் நொளம்பூரில் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் இப்போ தான் வந்திருக்கேன். அப்படியே பெருமாள் கோயில் போகலான்னு ஸ்டார்ட் பண்ணோம் வீட்டிலேருந்து. பட் இந்த கோயில் இப்போ புதுசாக, நான் ஆறு வருஷமாக இருக்கேன். பட் இருந்தாலும் இந்த கோவில் இருக்கிறது எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். இவ்வளோ சந்நிதிகள் இருக்குது. பெருமாள், சிவன், விநாயகர், ஆஞ்சநேயர் எல்லா சந்நிதியும் சேர்ந்து இருக்கிற மாதிரி இந்த இடத்துல ஒரு ஒரு கோவில் பார்க்குறது ரொம்ப, இந்த ஆறு வருஷத்தில் இந்த கோவில் இதான் முதல் தடவை நான் வரேன். ஸோ இனிமேல் அடிக்கடி வருவேன்னு நினைக்கிறேன்.
என் பேர் சரோசராஃப். முகப்பேரில் இருக்கிறோம். பக்கத்தில் தான் வீடு, முகப்பேர் வெஸ்ட் கார்டனில்.
எத்தனை வருஷமா வர்றீங்க?
அங்கே நான் கோயிலில் பத்து வருஷமாலேருந்து வரேன். ம்.
எப்படி இருக்கு இந்த சிவனை பார்க்கும்போது?
நல்லா இருக்கு. ம், ரொம்ப நல்லா.
என்னென்ன நாள்லாம் விசேஷம்?
ஆ?
விசேஷ நாட்கள்லாம் என்னென்ன?
ஆ, அன்னைக்கு சிவன் ராத்திரிக்கு வந்தோம். நல்லா இருக்கு ப்ரோக்ராம்.
எங்கேருந்துலாம் வர்றாங்க இந்த கோயிலுக்கு?
ஆ?
கோயிலுக்கு எங்கேருந்துலாம் வர்றாங்க மக்கள்?
ஆ, நிறையா தூரம்லேருந்து தான் வருவாங்க. நாங்கள் பக்கத்துலேருந்து வரோம். நமக்கு பக்கத்தில் தான் வீடு. நான் பத்து வருஷமாலேருந்து வர்றேன் அந்த கோயிலுக்கு. நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா சீக்கிரம்.
உங்களுக்கு என்ன மாதிரி வேண்டுதல்லாம் நிறைவேறுது?
ஆ, எனக்கு சிவன் தான் ஃபேமஸ். நாங்கள் சிவன் தான் ஜாஸ்தி பார்ப்போம்.
வணக்கம், என் பேர் மணிபாலன். இந்த கோயிலில் கடந்த ஆறு வருடமாக இந்த கோயிலுக்கு நான் வந்துட்டு பிரார்த்தனை செய்கிறேன், பிரார்த்தனை செய்து கொண்டு இருக்கிறேன். இந்த கோயில் கோயில் உள்ள நுழைஞ்சோடனே ஒரு தெய்வ கடாச்சாரமாக அமைஞ்சிருக்கு. அதாவது எளிமையாக இந்த கோயில் இருந்தாலும் தெய்வ கடாச்சாரம் நிறைந்து இருக்கு. எனக்கு நல்ல ஒரு மன நிறைவு கொடுக்குது இந்த கோயிலில் நுழையும் போது. தர்மகர்த்தாருக்கு அது அவங்களுக்கும் கோடி புண்ணியம். அடுத்த மக்கள்ல பொது
இந்த மேகநாத சுவாமியோட சிறப்பு என்ன?
மேகநாதனுடைய ஒரு சாமியனுடைய ஈஸ்வர வடிவத்துல எல்லாரும் சிவர் வடிவத்துல பல வடிவம் வரு வருது. பொதுவா எல்லாமே ஈஸ்வர் தான். ஈஸ்வர் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதில் வந்து தான் நம்ம சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஆன்மீகத்தை சொல்லுவாங்க. ஆஹ் அதாவது திருவள்ளுவரே சொல்லியிருக்கார் ரெண்டாயிரத்தி அறுபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அகர முதல்ல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பல பேர் பல விதமான விளக்குரைகள் சொல்லுவார்கள்.
ஆதி பகவான்
ஆதி பகவான் என்ற அர்த்தம்னாக்கா ஒரு வார்த்தைக்கு மறு ரெண்டு வார்த்தை சொல்ல மாட்டாங்க ஒரு சீரில் முன்னாடியில. பகவான் என்றவர் ஆதி பகவான், பகவான்ற வார்த்தை அங்க வருது. ஆதி பகவான், பகவான் என்ற கடவுள் என்ற வார்த்தை குடிக்கிறது.
ஆதி பகவான்ற வார்த்தை யாரை குறிக்கும்?
ஆ சொல்லு நான் ஆதி என்ற வந்து ஆதி மூல மூலவர், ஆதி மூலம் என்ற சொல்ல வார்த்தைக்கு போறது ஆதி பகவான் போட்டார். பகவான் அந்த சீருக்கு மூணு வாடி சீருக்கு வர்றதுக்கு ஆதி என்ற வார்த்தை அது ஆதி மூல ஈஸ்வரர் தான் குறிக்கிறது.
சிவனை தான்.
அவரே ஆ ஆதி மூல ஈஸ்வரர் தான் குறிக்கிறது. அந்த ஆதிமூல ஈஸ்வரர் என்று போட்டால் அந்த மூணு அடி சீருக்கு அந்த வார்த்தை ஆகும்போது பகவான். பகவான் என்ற வார்த்தை இந்து மதத்தில் அது கடவுளைத்தான் குறிக்கிறது. அது என்னுடைய நான் அகராதியில என்னுடைய சொற்பொழிவு ஆற்றுகிறேன். மற்ற பேர்கள் பல பல பக்கம் சொல்லுவாங்க, அவருக்கு ஒரு இது. அப்போல வல் வல் திருவள்ளுவரே சொல்லிவிட்டார், ஆன்மீகத்தில் ஆதிமூலவேஸ்வரர் தான் முதற் கடவுள். எழுத்துக்கெல்லாம் எப்படி ஆ என்ற எழுத்து முதல்ல இருக்கிறதோ அதை போலத்தான் பகவானுங்களே வந்து முதன்மையானவர்ன்றது விளக்கத்தை எடுத்து சொல்லியிருக்கார். அதுதான் மனிதன் முதன்மையானவர் சிவன் தான்.
முதன்மையானவர் சிவன் தான். ஐயா, இப்போ ஆதி மூ பகவான்றது சிவன் தான் சொல்லிட்டீங்க.
ஆ
இப்ப பெருமாள் கோயில் பொறுத்த வரைக்கும் திருப்பதியில இருந்து ஒரு பெரிய பெரிய கோயில் ஆகட்டும், சென்னையில காசு இருக்கிறவங்க தான் போக முடியுன்ற மாதிரி ஆயிடுச்சு. பணக்காரங்க தான் போக முடியும். இப்போ திருவண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை, ஒரு பிச்சைக்காரன் கூட உள்ள போகலாம்.
உள்ள போறோம். அதுக்கு ஆ அது அதுக்குத்தான் நம்ம ஒன்று சொன்ன காட்சி இருக்கிறவங்க தான் போலாம்ன்றதுக்கு அந்த இது இருக்கும் போது அந்த திருப்பதி கோயில் கட்டினது தமிழர்கள் கட்டின கோயில், ராஜா ராஜா சோழன் கட்டின கோயில், அதான் வரலாறு.
இதை எப்படி பாக்குறீங்க?
நம்ம தமிழரை கட்டின கோயில். அது எல்லை மாகாணம் பிரியக்கூடிய காலகட்டத்தில் அது ஆந்திராவுக்கு போய் சேர்ந்ததால் அவங்களுடைய வர்த்தகத்துக்காக அப்படி மாற்றி கொண்டாங்க. ஆனா திருப்பதிக்கு சமமான கோயில் கடலூரில் இருக்கிறது, தென் திருப்பதின்னு சொல்லுவோம் போது திருவந்திபுரம் கோயில். அது நாங்க ஏழைகள்லாம் போய் அதில் வணங்குவோம். அந்த உடையது. இரண்டாவது இதுல வந்து அவர் பெரியவரா நாம பெரியவரான்னு நாம சொல்ல வேண்டிய தேவையில்லை. கம்பர் ராமாயண ராமாயணத்திலே வந்து விஷ்ணு உருவ உருவ உருவத்தில் வந்தவர் ராமர். விஷ்ணு உருவத்தில் வந்தவர் அவதாரம் எடுத்தவரே அவருடைய பாவத்தை போக்கணும். போர் புரிஞ்சவன்ன்றது ராவணத்தை பாவ பாவ போர் புரிஞ்சு நம்ம அந்த பாவத்தை போக்கணும்ன்றதுக்காகத்தான் ராமேஸ்வரத்தில் கடல் வந்து மண்ணால் லிங்கத்தை படை உருவாக்கி வழிபட்டவரே ராமர் தான். ஆனால் சிவன் எந்த இடத்திலும் போய் தன்னுடைய இது பண்றதுக்கு வந்து அவர் போய் எதுவுமே வந்து வணங்கினது கிடையாது. எல்லாம் ஈஸ்வரன். உலகத்தில் ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர்கள் மூன்று பேர். ஒன்னு விஸ்வாமித்திர முனிவர் ஈஸ்வர பட்டம். இரண்டாவது சனீஸ்வரன் ஈஸ்வரன் சனீஸ்வரன். நான் மூன்றாவது ராமே ஈஸ்வரன்.
ராம ஈஸ்வரனாக ஈஸ்வரனால் வழங்கப்பட்டதால் அவருக்கு ராம ஈஸ்வரன். அப்புறம் அவருக்கு தான் அந்த ராம ஈஸ்வரனால் வழங்கப்பட்ட ஒரு பட்டம். இதுதான் மூணு பேரு அந்த காலத்தில் வழங்கப்பட்ட ஒரு பட்ட படிப்பு இருக்கும் போதுக்கு அவர் ராம் சிவனிடமிருந்து வந்து ஒரு மகாவிஷ்ணுவர் வடிவத்தில் வந்த ராமரே வந்து ஈஸ்வர பட்டத்தை வணங்கி வணங்கிட்டு போயிருக்கார், வாங்கிட்டு போயிருக்காருன்னு சொன்னா, வழங்கியிருக்காருன்னு சொன்னா அது யார் முதன்மையா யாது பிறகுன்றதுக்கு நாம முடிவு பண்ண வேண்டியதில்லை. அது திருப்பதி திருப்பதிக்கு போறது ஏற்றத்தாழ்வு இருந்தால் இறைவனை வணங்குறதுக்கு ஒரு ஒரு வணங்குறதுக்கு பணம் வாங்கக்கூடாது, செய்யக்கூடாது. இறைவனை வந்து தன்னார வாங்கணும். அது அப்படித்தான் அவங்களுடைய வர்த்தகமா மாத்திக்கிறது. அது பண்ணதுக்கு காரணம் அது மாத்திக்கணும். அறநிலைத்துறை அவங்க தான் மாத்திக்கணும். நாம் திருப்பதி அவங்க தான் மாத்தணும், அவங்க தான் மாத்திக்கணும்.
திருப்பதியில.
அது அவங்க மாத்திரத்தை போய் நாம சொல்லி நீ மாத்தணும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அவங்களுடைய இது பண்றது மக்கள் எல்லாம் சம முறையில பார்க்கக்கூடாது. எல்லாரும் இறைவனை வழங்குறது சம சம அளவு தான். அதுக்கு சம அளவு தான் இருக்கிறது என்று சொல்ல போனால் சிதம்பரம் தில்லை நடராஜர் அப்பன் இருக்கிறாரே, அவரை வணங்குவார் வந்து நந்தனார் வணங்கிட்டு இருப்பார் டெய்லியும். நந்தனார் வந்து ஒரு தாழ்ந்த குலத்தில் பிறந்தவராக இருந்தவராயிருந்ததால் நந்தனார் வந்து அவருக்கு வணங்கும் போது அந்த மூலஸ்தானத்தில் இருந்து வழி பூஜை நடத்தி வழி நடத்தி ஒரு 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 பட்டாச்சாரியார் இருந்தா கூட அவருக்கு அளிக்காத ஒரு காட்சி இவருக்கு வந்து கோயில் உள்ள நுழையக்கூடாதுன்றதுக்கு என்ன பண்ணும்போது அவருக்கு நந்தி நகர்ந்து அவருக்கு காட்சி அளித்து சொல்லி சொல்லுகிறது புராணம். அப்ப இறைவன் யாரும் ஏற்றத்தாழ்வு நினைக்கவில்லை. நாம மனிதர்களாய் உருவாக்கி கொண்டோம், அது நம்ம பிழைகள். இறைவன் அப்படி யாரும் ஏற்றத்தாழ்வு நடை ஏழைக்கும் காட்சியளிக்கிறார், பணக்காரர்களும் காட்சியளிக்கிறார், சமநிலை. அது நாம தான் உருவாக்குகிறோம். அது உருவாக்கணும் உங்களுக்கு அதனுடைய பலன் பெரிதி ஆண்டவன் கொடுப்பார், பின்னால கொடுப்பார். அது ஒரு அதாவது கோடீஸ்வரன் சொல்லுவாங்கல்ல, அது கோடீஸ்வரன் இருந்தால் இப்ப நான் கோடீஸ்வரன் கிடையாது. ஆனால் நான் கோடீஸ்வரன் நினைக்கிறேன்னு சொன்னால் நான் நிம்மதியான தூக்கம் எவன் தூங்குறானோ அவன் தான் கோடீஸ்வரன். நான் நிம்மதியான தூக்கத்தை தூங்குறான். எனக்கு ஈடி வருது, ரைடி வருது, இன்கம் டேக்ஸ் வருது, எனக்கு அது வருது, எது வருது பயப்படலை.
நாராயண நாராயண ஸ்ரீம நாராயண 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 பஜ மன நாராயண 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 ஸ்ரீ கிருஷ்ண கோவிந்த ஹரே முராரே ஏ நாத நாராயண வாசுதேவா.
நிம்மதியான தூக்கம், மூணு வேளை ஒரு புடி சோறு, அதுதான் மனிதன் வாழ்க்கை. என்ன கோடி வச்சனாலும் என்ன வந்தாலும் ஆண்டவன் உனக்கு நிம்மதி இல்லாத தூக்கத்தை கொடுக்குறான் பாருங்க, அதான் நீ செய்யக்கூடிய பலன். அதான்.
Govinda Jaya Jaya Gopala Jaya Jaya Radha மோகன ஹரி கோவிந்த ஜெய ஜெய ஸ்ரீ கிருஷ்ண கோவிந்த ஹரே முராரே ஹே நாத நாராயண வாசுதேவா. கோவிந்த ஹரே ஹரே கோபால ஹரே ஹரே ஜெய கேசவ மாதவ ஷ்யாம ஹரே ஹரே கோவிந்த ஹரே ஹரே கோபால ஹரே ஹரே ஜெய கேசவ மாதவ ஷியாம ஹரே ஹரே ஸ்ரீ கிருஷ்ண கோவிந்த ஹரே முராரே ஹே நாத நாராயண வாசுதேவா ஹே நாத நாராயண வாசுதேவா ஹே நாத நாராயண வாசுதேவா. வாதாசனவர திவஜனவருமா பாஷியம் வகை பெருநாள் வகை பெருநாள் வாதாசனவர திவஜனவருமா பாஷியம் வகை பெருநாள் பகுலாபரண பெருமாள் தமிழ் வாசி அறிந்திடுனாள் அறிந்திடுனாள் வேத வேதோ பிரமமேன வகை பிரம தெளிவுரு நாள் வேத வேதோ பிரமமேன வகை பிரம தெளிவுரு நாள் பேச்சொன்று சததோஷனே.